Hello friends, welcome to channel Eat The Finest. இந்த சேனல் எங்கள் அம்மா பண்ணுற ரெசிபிஸ் தான் நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த வரிசைக்கு நான் ஷேர் பண்ண போகிறது restaurant style kadai paneer masala. Paneer butter மசாலாக்கு அடுத்து ரெஸ்டாரண்ட்டில் எல்லாருமே ஆர்டர் பண்ணக்கூடிய இந்த kadai paneer masala எப்படி வீட்டில் சுவையாக பண்ணுறதுன்னு இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு பல்லாரி அரை கொடமிளகாய் இந்த மாதிரி சதுரமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் வதக்க விடுங்க. வதக்கி எடுத்ததை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே எண்ணெயில் பன்னீர் பீசஸை சேர்த்துக்கோங்க. எல்லா பக்கமுமே பொன்னிறமாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. kadai paneer மசாலாவில் நம்ம பன்னீர் கொஞ்சம் பெருசாக தான் சேர்த்துக்கணும். அதனால கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பன்னீரை இப்படி ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கிறதுனால நம்ம மசாலாவில் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது பன்னீர் குலையாமல் இருக்கும். அதனால தான் ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கிறோம். அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. பிரிஞ்சி இலை ஒன்று, ஒரு பல்லாரி பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே பொன்னிறத்துக்கு வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க மீடியம் ஃப்ளேமில். ஒரு சைடு பத்து முந்திரி, மூணு தக்காளி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க பிளெண்டரில். முந்திரி சேர்த்துக்கிறதுனால கிரேவிக்கு ஒரு திக்னஸ் கொடுக்கும். முந்திரி தனியாக அரைச்சோம்னா அரைப்படாது. இந்த மாதிரி தக்காளியோட சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா நைஸாக அரைப்பட்டுரும். அரைச்சி வச்சிருந்த விழுதை சேர்த்துட்டு வத்தல் பொடி ஒரு டீஸ்பூன், காஷ்மீரி மிளகாப்பொடி ஒரு டீஸ்பூன், மல்லிப்பொடி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா பிரிகிற வரைக்கும் மூடி வச்சிருங்க மீடியம் ஃப்ளேமில். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கரெக்டாக இருக்கும்.
ஒரு சில நிமிடங்கள்ல இந்த கிரேவி திக்காயிரும். இந்த மாதிரி திக்கானதுக்கு அப்புறமா நம்ம ஆரம்பத்துல வதக்கி வச்சிருந்த பல்லாரி கொடமிளகாய் சேர்த்துக்கோங்க. ஃப்ரை பண்ணி வச்சிருந்த பன்னீரை சேர்த்துக்கோங்க. கசூரி மேத்தி கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் தூவி விட்டுக்கோங்க. ரெண்டு மூணு வாட்டி கலந்து விடுங்க போதும். பல்லாரி கொடமிளகா நம்ம கடைசி சேர்த்துக்கிறதுனால நம்ம சாப்பிடும்போது அங்கங்க கிரன்ச்சியா இருக்கும். அவ்வளோதான், சுவையான kadai paneer masala ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, ஃப்ரைட் ரைஸ், பிரியாணி எல்லாத்துக்குமே அசத்தலா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரி நிறைய ரெசிபிஸோட அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.